வணக்கம் மக்களே, நண்பனுக்காக ரெக்கமெண்ட் பண்ணிருக்காரு தல dhoni. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். 2026 IPL தொடர்ல, அதாவது அடுத்த ஆண்டு IPL தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட பேட்டிங் பயிற்சியாளரா suresh raina நியமிக்கப்பட இருக்கிறதா ஒரு பரபரப்பு தகவல் வெளியாகி இருக்கு. suresh raina வர்ணனையின் போது சூசகமா இத சுட்டியும் காட்டியிருந்திருக்காரு. இது உண்மைதானா அப்படின்னு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட துணை பந்துவீச்சு பயிற்சியாளர் ஸ்ரீதரன் ஸ்ரீராம் கிட்ட கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அப்போ அவரு நாசுக்கா அதுக்கு பதில் கொடுக்காம தப்பி ஓடி இருக்காரு. சென்னை சூப்பர் கிங்ஸ் 2025 IPL தொடர்ல படு மோசமா விளையாடி இருக்காங்க. இந்த வருஷம் புள்ளி பட்டியல்ல கடைசி இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. இந்த நிலையில குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிராக தங்களோட கடைசி போட்டியில CSK அணி ஆடி இருந்தாங்க. அப்போ வர்ணனை செஞ்சுக்கிட்டு இருந்த suresh raina மற்றும் ஆகாஷ் சோப்ரா CSK அணிக்கு புதிய பயிற்சியாளர் நியமிக்கப்பட இருக்கிறதா பேசிட்டு இருந்தாங்க. suresh raina சொன்ன இந்த தகவலை கேட்ட ஆகாஷ் சோப்ரா CSK அணியோட புதிய பேட்டிங் பயிற்சியாளரோட முதல் எழுத்து எஸ்ல ஆரம்பிக்குமா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு suresh raina பதில் கொடுக்கும் போது அவர்தான் அதிவேக அரை சதத்தை அடிச்சவர் அப்படின்னு சொன்னாரு. அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக அதிவேக அரை சதம் அடிச்சது suresh raina தான். 2014ஆம் ஆண்டு அவரு 16 பந்துகள்ல அரை சதம் அடிச்சிருப்பாரு. அதுவே CSK அணிக்காக ஒரு பேட்ஸ்மேன் அடித்த அதிவேக அரை சதம். அதத்தான் suresh raina இப்படி சுட்டி காட்டியிருந்தாரு. இதனை அடுத்து ஆகாஷ் சோப்ரா, நீங்க இந்த தகவலை இங்கதானே முதல் முறையா கேக்குறீங்க அப்படின்னு பார்வையாளர்களுக்கும் பதில் சொன்னாரு. இதன் மூலமா suresh raina Chennai Super Kings அணியோட பேட்டிங் பயிற்சியாளரா நியமிக்கப்பட இருக்கிறதா பரபரப்பு தகவல் எழுந்துச்சு. சமூக வலைதளங்கள்ல இது பத்தி பல பேரும் தகவலை பரிமாறி வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் CSK அணியோட துணை பந்துவீச்சு பயிற்சியாளர் ஸ்ரீதரன் ஸ்ரீராம சந்திச்ச சில பத்திரிகையாளர்கள் suresh raina சொன்னது உண்மையா அப்படின்ற கேள்வியை எழுப்பினாரு. அதுக்கு பதில் கொடுத்த அவரு, இத பத்தி எனக்கு எதுவும் தெரியாது, நானே ரெய்னா கிட்ட இப்படிலாம் சொன்னீங்களா அப்படின்னு கேட்கணும் அப்படின்னு நழுவிட்டாரு. இதை வச்சு பார்க்கும்போது suresh raina CSK அணியோட பேட்டிங் பயிற்சியாளரா நியமிக்கப்படுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருப்பதாகவே தெரியுது. இன்னொரு வகையில dhoni அடுத்த வருஷம் IPL தொடர்ல விளையாடுறது சந்தேகம்தான். அதுக்காகவே CSK அணியை சரியா வழிநடத்த முன்னாள் வீரரான சுரேஷ் ரெய்னாவை அந்த அணி நிர்வாகம் நாடி இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. இந்த நிலையில தான் கழுகுகள் 4 நாட்களுக்கு பறக்கல அப்படின்னா வானம் புறாக்களுக்கு சொந்தமானது அப்படின்னு அர்த்தம் இல்ல அப்படின்னு சொல்லிருக்காரு suresh raina. இது பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. 4 மேட்ச்ல மட்டுமே ஜெயிச்சுட்டு இந்த பேச்சு தேவையா அப்படின்ற மாதிரி suresh raina மேல கடுமையான விமர்சனங்களை ரசிகர்கள் முன்வைக்கிறாங்க. ஆனா CSK வட்டாரம் என்ன தகவல் சொல்றாங்க அப்படின்னா, ரெய்னாக்காக dhoni தான் சஜஸ்ட் பண்ணதா சொல்றாங்க.
நண்பனுக்காக இதை நான் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு dhoni CSK மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசி அவரை அப்பாயின்மெண்ட் பண்ண போறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. குஜராத்துக்கு எதிரான கடைசி லீக் போட்டியில CSK அணி 83 ரன்கள் வித்தியாசத்துல அபார வெற்றியை பெற்று ஆறுதல் வெற்றியோட IPL போட்டியை நிறைவு செஞ்சிருக்காங்க. அடுத்த வருஷம் ஸ்ட்ராங்கா கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு dhoniயுமே தெரிவிச்சிருந்தாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.